வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற பதிவு, அரசு வேலை யாருக்கு கிடைக்கும்? பொதுவாக எந்த ஒரு லக்னத்திற்கும் அரசு வேலை கிடைக்கின்ற காரக கிரகங்களான சூரியன், செவ்வாய் நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும். சூரிய பகவான் லக்னத்திற்கு இரண்டு, நான்கு, ஆறு, பத்து, எட்டு இது போன்ற ஸ்தானங்களில் அமரும் பொழுது அரசு வேலை கிடைக்கும். பத்தாம் இடத்தில் சூரிய பகவான் திக்பலம் பெறுவார். மேலும் சூரியன் சுபகிரகங்களான குருவையும் சுக்கிரனையும் அஸ்தங்கம் செய்திருந்தாலும் ஜாதகருக்கு அரசு வேலை கட்டாயம் ஏற்படும். மேசத்தில் சிம்மத்தில் அமர்கின்ற கிரகம் அரசு வேலை கொடுக்கின்ற ஒரு அமைப்பாகவும் இருக்கும். சூரியனை குரு பார்த்தாலும் நேருக்கு நேர் குருவானவர் சூரியனை பார்க்கும் பொழுது இங்கே சிவராஜ யோகம் என்பது உருவாகிறது. சிவராஜ யோகம் என்பது அரசு அரசியல் சார்ந்த பதவிகளை கிடைக்கின்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாக இரண்டில் சூரியன் நல்ல நிலைமையில் அமரும் பொழுது பாவரோடு இணையாமல் இரண்டில் அமர்ந்தாலோ நான்கில் அமர்ந்தாலோ ஆறில் அமர்ந்தாலோ பத்தில் அமர்ந்தாலோ நிச்சயமாக ஜாதகருக்கு அரசு வேலை என்பது கிடைக்கும். ராசிக்கும் இதே அமைப்பு பொருந்தும். சிம்மத்தை குரு பார்த்தாலும் நல்ல தசாபுக்தி நடக்கின்ற காலகட்டத்தில் ஜாதகருக்கு அரசு வேலை கிடைக்கின்ற ஒரு அமைப்பாகவும் இருக்கும். பொதுவாக முதன் முதன்மையாக இரண்டு பத்தாம் இடத்தோடு குரு அல்லது செவ்வாய் சம்பந்தம் பெற்றிருந்தாலும் ஜாதகருக்கு அரசு வேலை நிச்சயமாக யோகமான தசாபுக்தி நடக்கின்ற காலகட்டத்தில் ஜாதகர் அரசு வேலைக்கு முயற்சி செய்தால் போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று நிச்சயமாக அரசு வேலை என்பது ஜாதகருக்கு கிடைக்கப்பெறும். இயல்பாக சூரியன் ஆட்சி பெறுவது, செவ்வாய் ஆட்சி பெறுவது, ராஜகிரகங்களான ஒரு அதிகாரத்தை கொடுக்கின்ற ராஜகிரகங்களான சூரியனும் செவ்வாயும் ஆட்சி பெற்று சுக்கிரனுடன் தொடர்போ அல்லது குருவின் பார்வையோ அல்லது சுபர்களோடு இணையும் பட்சத்தில் அரசு வேலை என்பது கிடைக்கும். ஆதிபத்திய கிரகங்களான இரண்டாம் இரண்டாம் அதிப அதிபதியோடோ பத்தாம் அதிபதியோடோ சூரியன் செவ்வாய் இணைந்திருந்தாலும் அரசு வேலை என்பது உறுதியாக கிடைக்கும். பொதுவாக துலாத்தில் சூரியன் நீசம் பெற்றாலும் இங்கு மேசத்தோடு தொடர்பு கொள்கின்ற ஒரு அமைப்பின்படியும் ஜாதகருக்கு அரசு வேலை ஏற்படுத்தி கொடுப்பார். கும்பத்தில் செவ்வாய் அமர்ந்தாலும் சூரியன் குரு போன்ற ராஜகிரகங்கள் சிம்மத்தோடு தொடர்பு கொள் கொள்வ கொள்வார்கள் என்கின்ற அடிப்படையில் இங்கே ஜாதகருக்கு அரசு வேலை என்பது கிடைக்கப்பெறு கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அமைப்பாகவும் இருக்கும். அரசு வேலைக்கான போட்டித் தேர்வில் பங்கேற்பவர்களுக்கு லக்னாதிபதி திசையோ, ஐந்து ஒன்பது கூடிய திசையோ, பதினொன்றாம் அதிபதியின் திசையோ, இரண்டாம் அதிபதியின் திசையோ அல்லது மூன்றாம் அதிபதியின் திசையோ லக்னத்திற்கு யோகரான திசை என்பது நடக்கும் பட்சத்தில் எளிமையாக ஜாதகர் போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று அரசு வேலையை ஏற்படுத்தி கொள்வார். எனவே சு சூரியன் செவ்வாய் போன்ற கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும். அதனடுத்து குரு பகவான் சிம்மத்தையோ சூரியன் செவ்வாயோ பார்வை செய்யும் பட்சத்திலோ இணையும் பட்சத்திலோ அரசு வேலை என்பது நூறு சதவீதம் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அமைப்பாகவே இருக்கும். எனவே பல்வேறு ஜோதிட விதிகளை கொண்டு இங்கே நாம் ஜாதகருக்கு அரசு வேலை கிடைக்குமா கிடைக்காதா என்பதை உறுதி செய்து கொள்ளலாம். எனவே எந்த கிரகங்கள் எந்த கிரகங் கிரகங்கள் குருவோடு சூரியனோடு தொடர்பு கொண்டாலும் ஜாதகரின் லக்னம் லக்னாதிபதியின் நிலைமை நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும். இரண்டு பத்தாம் இடம் பாவரோடு சம்பந்தம் பெறாமலும் இருக்க வேண்டும். எனவே லக்னம் லக்னாதிபதி நல்ல வலிமையோடு இருப்பது மிகவும் அம அவசியமாகும். பொதுவாக பனிரெண்டில் சூரியன் அமர்ந்தாலும் ஆறாம் இடத்தோடு தொடர்பு கொண்டு சில நிலைகளில் அரசு வேலையை ஏற்படுத்தி கொடுப்பார். சூரியன் புதன் சுக்கிரன் கும்பத்தில் அமர்ந்து சூரியன் சூரியனோடு இருக்கும் பட்சத்தில் சூரியன் மற்ற இந்த மூ மூன்று கிரகங்களை அசங்கம் செய்யும் பொழுதும் சிம்மத்தோடு தொடர்பு கொண்டு ஜாதகருக்கு சூரிய பகவான் அரசு வேலையை ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே அரசு வேலை என்பது முயற்சிக்கின்ற அனைத்து பேருக்கும் கிடைப்பது இல்லை. எனவே ஜாதகம் நல்ல நிலைமையில் லக்னா லக்னம் லக்னாதிபதி நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும். பதினொன்றில் சூரியன் அமர்ந்தாலும் நட்பு நிலைமையிலோ அல்லது லக்னத்திற்கு பதினொன்றாம் இடமாக வருகின்ற இடத்தில் சூரியன் அமர்ந்து குருவின் பார்வையோ அல்லது ராசிக்கு லக்னத்திற்கு பதினொன்றாம் இடம் ராசிக்கு இரண்டாம் இடமாகவோ ராசிக்கு ஆறாம் இடமாகவோ ராசிக்கு பத்தாம் இடமாகவோ வருகின்ற பட்சத்திலும் வலிமையாக ஜாதகருக்கு அரசு வேலை என்பது கிடைப்பதற்கான சாத்தியம் மிகவும் அதிகம். ராசிக்கு ராசிக்கு இரண்டிலும் லக்னத்திற்கு பத்தாம் இடமும் வருகின்ற ஒரு இடத்தில் சூரிய பகவான் அமர்ந்திருந்தாலோ செவ்வாய் பகவான் அமர்ந்திருந்தாலோ அதிகார ஒரு வேலையை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் நண்பர்களே.